விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். மூச்சுக்கு முன்னூறு தடவை மாநில உரிமை, மாநில சுயாட்சின்னு பேசக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழக மக்களினுடைய மாநில உரிமையை, சுயாட்சி உரிமையை பாஜகவுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு குழி தோண்டி புதைத்திருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறக்கூடிய குடியரசு தின விழா அணிவகுப்புல தமிழகத்தின சார்புல ஒரு அலங்கார ஊர்தி கலந்து கொள்ளும். அப்படிதான் ஒவ்வொரு வருடமும் நிகழ்ந்திருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அப்படி ஒரு நிகழ்வு நடக்க போவது கிடையாது. அங்க மாநில உரிமை பறிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் சார்பில் எந்த ஒரு அலங்கார ஊர்தியும் கலந்து கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாயிருக்கிறது. இதற்கு காரணம் பாஜகவும் திமுகவும் தான். இவர்களுடைய கூட்டு சதியால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டித்திருக்கிறார். இருவரையுமே கண்டித்திருக்கிறார். எனது கடுமையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சொல்லிட்டு கண்டித்திருக்கிறார். அதற்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழு அதுக்கு பதில் அளிக்கிறேன்னு சொல்லிட்டு பாதி உண்மையை சொல்லியிருக்கிறான், பாதி உண்மையை மறைச்சிருக்கிறான். எதற்கு இந்த வேலை? எதற்கு இந்த திருட்டுத்தனம்? எதற்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழு, மக்களுடைய வரி பணத்தில் இயங்கக்கூடிய இந்த குழு எதற்காக பாதி உண்மையை மறைத்து பாதி பொய்யை சொல்லணும்? எதற்கு இந்த வேலை? இதற்காக தான் தமிழக மக்களுடைய வரி பணம் உங்களுக்கு கொடுக்கப்படுதா? அப்போ அதிமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தமிழகத்தின் சார்பில் அலங்கார ஊர்தி கலந்து கொண்டது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கலந்து கொண்ட தமிழகத்தின் அலங்கார ஊர்தி ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கலந்து கொள்ளாது? அதற்கு இவனுக்கு ஒரு காரணம் சொல்றானுங்க. என்னன்னாக்க சுழற்சி முறையில, எப்படி சுழற்சி முறையில தான் இனிமே பதினைந்து மாநிலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்து மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் கலந்து கொள்ளும். அதுக்கு அடுத்த ஆண்டு வேற பதினைந்து மாநிலமும் யூனியன் பிரதேசங்களும் கலந்து கொள்ளும். இந்த மாதிரி சுழற்சி முறையில தான் நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு இது முடிவெடுக்க வேண்டியது ஒன்றிய அரசினுடைய முடிவு அப்படின்னு இந்த ஃபேக்ட் செக்கிங் குழு சொல்லுது. சரிங்க, அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய அலங்கார ஊர்திகள் பங்கு பெற்றதே, அதற்கு என்ன இந்த ஃபேக்ட் செக்கிங் குழு சொல்ல போகுது? அதற்கு என்ன பதில் வச்சிருக்கிறீங்க நீங்க? அப்ப அந்த பதில் உங்ககிட்ட கிடையாது. அப்ப எப்படி இந்த மாநில உரிமை பறிக்கப்பட்டது? இந்த மாநில உரிமை பறிக்கப்பட்டதுக்கு காரணம் யார்? இதை ஏன் அந்த ஃபேக்ட் செக்கிங் குழு சொல்லல? வருடா வருடம் அதிமுக ஆட்சி காலத்துல வாகனங்கள் கலந்துக்குச்சு இல்ல? அப்ப இந்த வருடம் கலந்துக்காதுனாக்க அதற்கு காரணம் யாரு? யார் அந்த முடிவு எடுத்தது? அதற்கு காரணம் நான் சொல்றேன். இதை ஃபேக்ட் செக்கிங் குழு மறைத்திருக்கிறது. அதற்கு காரணம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் பாஜக அரசும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறாம் தேதி பாதுகாப்பு துறைக்கும் நம்முடைய மாநில அரசுகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அதுல இந்த சுழற்சி முறை அப்பதான் கொண்டு வரப்படுது. அதுல கையெழுத்து மாநில அரசு போட்டிருக்கு. அப்போ இந்த அப்பட்டமான மாநில உரிமை பறிப்புக்கு இந்த திமுக அரசு வழிகோலிட்டு இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் சர்வதேச பார்வையாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய, லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழாவில் தமிழகத்தினுடைய தமிழர்களுடைய வாழ்வியல பண்பாட்டை எடுத்துரைக்கும் விதமாக நம்முடைய சார்பில் ஒரு வாகனம் கலந்து கொள்ளும். அப்ப இன்றைக்கு அது கலந்து கொள்ளாத தமிழுடைய பாரம்பரியத்தை, தமிழுடைய பண்பாட்டை வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு சூழல் இப்ப விலகுது இல்ல? அதற்கு காரணம் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆறாம் தேதி மாநில அரசின் சார்பில் கையெழுத்து போட்டதுதான், அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டதுதான். இந்த ஒப்பந்தத்தை ஏன் ஃபேக்ட் செக்கிங் குழு சொல்லல? வார்த்தைக்கு வார்த்தை மாநில உரிமை, சுயாட்சி உரிமைன்னு பேசுறீங்கல்ல, இப்ப எங்க போச்சு மாநில உரிமை?
ஒவ்வொரு வருடமும் கலந்து கொள்ள வேண்டியது அனைத்து மாநிலங்களும். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் பேசலைங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்கிறது. அதற்கான நிகழ்ச்சி ஏற்பாட்டை தான் ஒன்றிய அரசு செய்யணுமே தவிர பாதுகாப்பு காரணம் காட்டி ஒரு மாநிலத்தை தள்ளி விடுக்கிறது, ஒரு மாநிலத்தை விலக்கி வைப்பது என்பது எந்த விதத்துல ஜனநாயகம்? இதுதான் இந்த இந்திய குடியரசா? அப்போ ஒரு மாநில உரிமை இங்க மறுக்கப்படும் போது அதை இந்த திமுக அரசு போய் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கு. யாரை கேட்டு கையெழுத்து போட்டது திமுக? அந்த ஒப்பந்தத்துல, அந்த பாதுகாப்புத்துறை கூட ஒப்பந்தத்துல யாரை கேட்டு கையெழுத்து போட்டது திமுக அரசு? யாரை கேட்டீங்க நீங்க? இதுனா உங்க அப்பா வீட்டு சொத்தா தமிழ்நாடு என்பது? என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? எதிர்கட்சிகள்கிட்ட கேட்டீங்களா? அல்லது அனைத்து கட்சியின் கூட்டம் கூடி முடிவு செய்யப்பட்டதா? அல்லது சட்டமன்றத்திலாவது இது கூறப்பட்டதா? இந்த மாதிரி ஒன்றிய அரசு கேக்குதுங்க, சுழற்சி முறையில் அனுமதிக்க போறாங்க, அதுக்கு நீங்க எங்கென்னங்க சொல்ல போறீங்க? சட்டமன்றத்திலேயாவது விவாதிக்கப்பட்டதா? அப்ப எதையும் விவாதிக்காம தான் தோன்றித்தனமாக நீங்க மட்டும் போய் ஒப்புதல் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு மாநில உரிமை பறிக்கப்பட்டுடுச்சே, நமக்கான உரிமை அங்க மறுக்கப்பட்டுடுச்சே. அடுத்த வருடம் கலந்துக்கனா இந்த வருடம் ஏன்டா கலந்துக்கல? இந்த வருடம் ஏன் கலந்துக்கல தமிழக உறுதி? அது என்ன அடுத்த வருடம் தள்ளி போடுறீங்க? அப்ப வருடா வருடம் அதிமுக ஆட்சியில தொடர்ச்சியாக நடந்துட்டு வந்தது இல்ல, இன்றைக்கு உங்க ஆட்சியில மறுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பொறுப்பே இருக்கக்கூடியது திமுக அரசும் பாஜக அரசும். அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இந்த மாநில உரிமை பறிக்கப்பட்டதற்கு காரணம் நீங்கள் இருவரும் தான், நீங்கள் இருவரும் சேர்ந்து கூட்டு செய்த சதிதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு உடைத்திருக்கிறார். அப்ப தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழு ஒன்றிய அரசு தான் முடிவு எடுக்கணும், பதினைந்து பதினைந்து மாநிலங்கள் தான் கலந்து கொள்ளும் அப்படின்னு சொன்ன இந்த ஃபேக்ட் செக்கிங் குழு இந்த முறைக்கு, இந்த புதிய முறைக்கு காரணம் யார் என்பதை ஏன் சொல்லல? தமிழக அரசு பாதுகாப்புத்துறை கூட போட்ட ஒப்பந்தம் தான் ஏன் சொல்லல? ஒன்றிய அரசுக்கும் திமுக அரசுக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு ஏன் சொல்லல? அப்ப பாதி உண்மையை மறைப்பதற்கு தான் தமிழக மக்களுடைய வரி பணத்துல நீங்க சம்பளம் வாங்குறீங்களா? இதுக்கு தான் தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழுன்னு உருவாக்கி இருக்காங்களா? இனிமே நீ தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் குழு கிடையாது, தமிழ்நாடு ஃபால்ஸ் செக்கிங் குழு. முழுக்க முழுக்க பொய்யையும் வதந்தியும் பரப்புவதற்கு, பாதி உண்மையை மறைத்து பாதி உண்மையை பேசுவதற்கு எதுக்குடா ஃபேக்ட் செக்கிங் குழு? கலைச்சிட்டு போங்க. நீங்க தமிழ்நாட்டில் வரக்கூடிய வதந்திகளை கட்டுப்படுத்துவதுதான் உங்களுடைய வேலையை தவிர இந்த தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு சார்பாக, ஒரு அரசுக்கு சார்பாக இயங்குவதற்கு அல்ல. அப்போ இந்த மாநில உரிமை பறிக்கப்பட்டதற்கு காரணம், நமக்கான உரிமை டெல்லியில குடியரசு தின விழாவில் இருக்கக்கூடிய நமக்கான உரிமையை பறிக்கப்பட்டதற்கான காரணம் பாஜக அரசுடன் இந்த திமுக அரசு வைத்துக் கொண்ட அண்டர் கிரவுண்ட் பேக்கரி டீலிங் தான். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கண்டித்தாரு. இதுக்கு முன்னாடி அம்பேத்கர் விஷயத்துல என்ன சொன்னானுங்க? என்னங்க பாஜகவை கண்டிக்க கூட தெம்பு இல்ல எடப்பாடிக்குன்னு சொன்னாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி மக்கள் பிரச்சனையில இங்க சுத்திக்கிட்டு இருக்காரு. நீங்க இங்க இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு நீங்க அம்பேத்கரை கையில் எடுத்திருக்கீங்க. அந்த வேடம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அப்போ உங்க வேலையையும் இவரையும் செய்ய தயாரா இல்ல. அதனாலதான் கட்சியின் சார்பா ஒரு ஒரு கண்டனம் தெரிவிக்கிட்டு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைக்காக பேசுவதற்கு, மக்களோடு மக்களாக நிற்குவதற்கு களத்துக்கு போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப இன்றைக்கு ஒன்றிய அரசை கண்டிச்சிருக்கிறார்ல, திமுகவை கண்டிச்சிருக்கிறார்ல, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ச்சியாக பாஜகவுடன் கூட்டு சேர்ந்து கொண்டு இந்த மாநில உரிமைகளை விலை பேசி விட்டுக் கொண்டு இருக்கிறது. களத்தில் நின்று மக்கள் உரிமைகளுக்காக, மக்களுக்காக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். எனவே இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தொடர்ச்சியாக பொய்யையும் அவதூறையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரையை இனி ஒவ்வொரு நாளும் கிழிக்க வேண்டிய தேவை இந்த தமிழக மக்களுக்கு இருக்கு. நன்றி.